பொள்ளாச்சியில் நகராட்சி தூய்மை பணியாளர்களின் மன அழுத்தத்தை போக்க அரசு மருத்துவர்கள் யோகா பயிற்சி வழங்கினர். பொள்ளாச்சி நகராட்சி பகுதியில் உள்ள முப்பத்தி ஆறு வார்டுகளில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். முன்கள பணியாளர்களாக கருதப்படும் தூய்மை பணியாளர்கள் கொரோனா காலத்திலும் இடைவிடாது நகரப் பகுதிகளில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இரவு பகல் பாராமல் தங்களது தூய்மை பணியை தொய்வில்லாமல் செய்து வருகின்றனர். மக்கள் மத்தியில் கொரோனா நோய் தொற்று வேகமாக பரவி வரும் இந்த சூழலில் முன்கள பணியாளர்களான தூய்மை பணியாளர்கள் நோய் தொற்றிற்கு ஆளாவதை தடுக்கும் விதமாகவும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும் பொள்ளாச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் சார்ந்த மருத்துவர்களை கொண்டு இன்று பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு பல வகையான மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டது. மேலும் நகராட்சி சார்பில் பயிற்சியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் கபசுர குடிநீர் மற்றும் யோகா பயிற்சி செய்வது குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது.
விடுங்க. இன்னொரு முறை நிதானமா மூச்சு இழுத்து நிதானமா விடுங்க. இது அப்பனா கரெக்டா செய்யணும். இடது பக்கமா கையை சாய்ங்க, இடது பக்கமா. Very good. Maintain. ஒன்னு, ரெண்டு, டீச்சர் செய்யறதை பார்த்து செய்யுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மேல வந்துருங்க. கையை கீழே இறக்கிங்க.
அப்படியே வாங்கிட்டு போவோம்.
வாங்கிட்டு அவங்க சொன்ன மாதிரி கஷாயம் வச்சு சாப்பிடுங்க.
கபசுர குடிநீர். அப்படின்னு ஒரு புதுசு வருதா? அண்ணா ஒரு நாலு கொடுண்ணா.